வணக்கம் நண்பர்களே. உங்க வீட்டு குட்டி குரங்கு ஏதோ சதி பண்ணுவது மாதிரியும் கழுத குழம்பி நெப்பது மாதிரியும் இருந்தா அப்போ ஜாலியா இருக்க போகுது. குரங்குகள் அசத்தல் தந்திருக்காருங்க. அவ சுறுசுறுப்பானவை, நகைச்சுவையானவை, எப்போதும் ஏதாவது குறும்புத்தனத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும். ஒரு காட்சிய கற்பனை செய்து பாருங்கள். மரம் விட்டு மரம் தாவும் குரங்கு, வாழைப்பழங்களை பறித்து சாப்பிடுவது, சேட்டைகள் செய்வது. இதுதான் உண்மையான பொழுதுபோக்கு. மறுபுறம் நம்மிடம் கழுதைகள் இருக்கின்றன. விலங்கின ராஜ்யத்தின் பாரப்படாத ஹீரோக்கள். சரி, அவை கொஞ்சம் குறைந்த புத்திசாலித்தனமா தெரியலாம். ஆனால் அவை வலிமையானவை, விசுவாசமானவை, நம்பகானவை. கனமான பொருட்களை சுமக்க வேண்டுமா? கழுதையை அழையுங்க. அப்போ யார் ஜெயிக்கிறது? சொல்லுவது கடினம். பைத்தியக்காரத்தனமான சாகசங்களை செய்வதில் குரங்குகள் சிறந்தவை. ஆனால் கடின உழைப்பின் முதுகெலும்பாக கழுதைகள் இருக்கின்றன. அவற்றின் மறைந்திருக்கும் திறமைகள் உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். நான் முடிவில் யார் சிறந்தவர் என்பது முக்கியமல்ல. ஒவ்வொரு விலங்கின் தனித்துவமான அழகை ரசிப்பதாம் முக்கியம். சிரிப்புக்காக குரங்குகள், தசை பலத்துக்காக கழுதைகள். உங்களுக்கு யார் ஜெயிப்பதா நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் செய்யுங்க. மேலும் வேடிக்கையான ஒப்பீடுகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. பார்த்ததுக்கு நன்றி.